டெய்லியுமே லைவ் போட்டு வச்சிடலாம்.
இது எப்படி?
நீயும் த லைவுக்கு வருவ பரவாயில்லையா?
ம். ஏ இது எப்படிக்கா?
யாராச்சும் வருவாங்க, இங்கே வருவாங்க. இங்கே வந்தாங்கன்னா இங்கே தெரியும்.
உங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க.
இப்போ லைவ் போயிட்டுருக்கோம், மூஞ்சல்லையே வரும்.
பாத்து
காஜெட்டுக்கு
அவங்க ஆனா உங்கள்த பாத்தாதான்.
பார்க்குவாங்க.
யாரோ ஒருத்தராச்சும் பாக்க மாட்டாங்களாங்கன்னு ஒரு ஏக்கா.
எங்கெல்லாம் லைவு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் பக்கம் பார்த்துக்குறாங்க. பத்தாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் பார்த்துக்குறாங்க. ஐம்பதாயிரம் பேர் வரைக்கும் பார்த்துக்குறாங்க. நான் தான் போடுறதில்ல. இப்போ சும்மா அங்கே உட்காந்து செல்லு நோண்டுற நேரம் அந்த லைவ் போட்டு வச்சுனா கூட எனக்கு எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
இப்ப லைவ்னா நீ நீங்க வந்து டைரக்டா பேசுற மாரியா?
ம்
ஒவ்வொருத்தரு அது என்னென்னமோ சொல்லிட்டு பே நம்மகிட்ட பேசுற மாரியே பேசுவாங்கல்ல, அதுதான் லைவா?
ம் கமெண்ட் வரும். எனது கமெண்ட் ஆஃப் ஆயிருந்துச்சு.
இதெல்லாம் கத்துக்கணுன்னா நம்மளுக்கெல்லாம் நம்ம நாள் வேணும் எனக்கா.
யா.
யூடியூப்ல போட முடியாது.
போடலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உன்னை விட ரொம்ப படிக்காததெல்லாம் போடுது, உனக்கு என்ன?
போடுதுன்னா அது செல்லு நல்லா யாராச்சும் நோன்றவங்க கிட்ட குடுத்து இது போடுறதுங்களோ என்னமோ.
அப்பெல்லாம் இல்லைம்மா. ரெண்டு நிமிஷம் ஆச்சு, ஆனால் ஒருத்தரும் வரல. நான் ஆக்டிவாகவே இருந்தால் தானே வருவாங்க.
புரியல.
யூடியூப்பில் ஆக்டிவாக இருந்தால் தானே வருவாங்க. வரக்கே முடியல. இங்கே தர்ஷினி கூப்பிட்டு போகிறேன்னாங்களே, பேர் என்ன வந்து வர வந்திருக்காங்க ஒரு ஆள்.
வந்திருக்காங்களா?
ஆறு பேரு. எவ்ளோ நேரோ ஆயிடுச்சு தெரியுமா? மூணு நிமிஷோ ஆயிடுச்சு.
இப்போ அதுக்கு என்ன?
கமெண்ட் வருமோ?
பேசுறதெல்லா உங்களுக்கு தெரியுமா?
ம்.
அப்டிதா வச்சு பேசணு.
கமெண்ட் இருந்தா தானே படிக்க முடியு, கமெண்ட் இல்லைல. சும்மா என்னத்த பேசுறது?
இதுலயு ஒன் டூ த்ரீனு இருக்குமாக்கா?
ம்.
இதுலயு ஒன் டூ த்ரீனு இருக்குமா? இந்த ஏ பி சி அப்டிங்கிற மாரி அது கீழ கீழ ஆளுங்க வரணுமா?
அப்டி இல்ல பாப்பா. உனக்கு கத்து குடுக்குறே இரு. பேரு சோத்த மாட்டே எங்க அக்காவுக்கு சொல்லி குடுத்தே. நிலா குட்டி சேனல்னு ஒன்னு போட் நிலா சேனலா என்னமோ பேரு. சேனல் ஆரம்பிச்சு கோலம் போடுறது, மறுபடியும் சாப்பாடு செஞ்சு பேக் பண்ணி அனுப்புறது. மொகோ காட்டாம அத மட்டு எடுத்து போட்டு விடு. தூங்கு தூக்கம் தூக்க தூக்கம் தூங்கி தூங்கி விழுந்துகிட்டு. காலையில் நாலு மணிக்கு இத போட்டோம்னு வச்சுக்கோ, நெறைய பேர் வராங்க.
ம்.
அப்புறோ சரியா பன்னெண்டு மணிக்கு.
ஏ அப்டி?
இதுக்கு ஒரு டைமிங் இருக்கு. இன்ஸ்டாகிராம்ல அப்டிதா ஒரு இது வந்து எப்படின்னா நல்லா வியூஸ் போயி நல்ல ஒரு இதாகும்னா அதுக்கு ஒரு டைமிங் இருக்கு. அந்த டைமிங் ஃபாலோ பண்ணணு. சேட் பண்றது மட்டு தெரிய மாட்டேங்குது. வந்துட்டு வந்துட்டு பாத்துட்டு பாத்துட்டு ஓடுறாங்க. என்னமோ தன்ன பாட்டுல பேசிட்டு இருக்குதுன்ட்டு போயிட்டு இருக்குறாங்க. கட் பண்ணிட்டு மறுபடியு போடும்போதுதா கஷ்டோ. என்ன கமெண்ட் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியு.
அஞ்சு பேர் எட்டு பேர்லேருந்து ஒம்பது பேர்லேருந்து
பன்னெண்டு பேர் இருந்துச்சு.
உங்க வீடியோ கொஞ்ச நேரம் பார்த்து தள்ளி விட்டு அது கொறஞ்சிருக்குங்களா?
வேற வீடியோக்கு போயிடுவாங்க. ஒரு வீடியோவில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சுன்னா வச்சுக்கோ, கட் பண்ணிவிட்டு வேறு வீடியோ போயிடுவாங்க.
இப்ப நாம எப்டி பாக்குறோம்ல அது மாரி தான?
அந்த லைவில் வந்து ஏதாச்சு பேசிகிட்டு இருந்தோம்னா அவங்க நின்று கேட்பாங்க என்னன்னு. நான் பேசாமல் நின்று மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு இருந்தா அப்படி தான் போவாங்க.
அப்புறம் நீங்க பேசுங்க.
என்ன பேசுறது? கமெண்ட் வேறு எனக்கு ஆஃபாக இருக்குது. ஏன்னா அவங்க கமெண்ட் பண்ணுவாங்க, எனக்கு தெரியும். நான் ஏதாச்சும் பதில் சொல்லிகிட்ருப்பேன்.
கமெண்ட் ஆஃப் ஆனது காரணம் என்ன?
அதே கமெண்ட் ஒவ்வொரு டைம் யூடியூப்பே ஏதோ பேட் கமெண்ட் வச்சுன்னா யூடியூப்பே கட் பண்ணிடும் கமெண்ட். மறுபடியும் ரெண்டுக்கு வந்துருச்சு, மறுபடியும் நாலுக்கு வருது. ரெண்டு நாலு ஆறு பன்னெண்டு இதுக்கு மேலேயும் வந்துருக்குது. ஐம்பது அறுபது எழுபது நூறு இரநூறு வரைக்கும் மேலே போயிருக்குது. இது கம்மி. நான் தான் விட்டுட்டேன். எங்கள் பாப்பா இங்கே வராங்களா? வண்டி வந்தாவே இங்கே தான் வராங்களோன்னு தோணுது.
வர மாட்டாங்க.
ரொம்ப தூக்கம் வருதா?
இல்லக்கா.
போய் மூஞ்சி கழுவிட்டு வா போ. போடா, போய் மூஞ்சி கழுவிட்டு.
கொஞ்ச நேரம் அப்டியே சரியா போயிரு.
அது எப்படி கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தால் சரியாக போகும்.
என்ன தண்ணியெல்லா இப்ப ஜில்லுன்னு இருக்குதுக்கா.
ம். எங்களுக்கு எதுவும் ஸ்ரீ ஜுவல்லரியில் தோடுக்குது இல்லை. அந்த தோட்டை பேங்க்குக்கு மாற்ற முடியுமா? காப்போன்னு.
ம்.
அது எப்படி நான் போய் வாங்கி தான் எடுத்து வச்சுக்க வைக்கணும். ம். பத்து ரூபா அங்கே கட்டிட்டு வந்து இங்கே கொண்டாந்து மாற்றிக்கணும். ஒரு காப்பனுக்கு ஒரு குண்டு மணியுமே என்னமோ கம்மின்னு நினைக்கிறேன்.
காப்ப இங்க வச்சுப்பாங்களா? பேங்க்ல வைக்க மாட்டாங்களா?
இப்போதா ரேட்டு அவ்ளோ ரேட்டு காப்பன்னு வச்சுக்க மாட்டாங்களா? வெள்ளியவே வச்சு வெள்ளியவே இப்போ பேங்கில் வச்சுக்க சொல்லி ரூல்ஸ் வந்துச்சாமா.
தெர்லிக்கா ஏ?
ம். அது தெரியாதா?
தெர்லீங்களே.
நா செல்லுல தா பாத்தே. என்ன சாப்பாடு?
பீட்ரூட் பொரியல், ரசோ. செஞ்சுட்டு இருக்கு அவரே.
நீ வந்து தூங்கிட்டியா? ஆ.
நா வந்து துணி காய வச்சிருந்தாரு அதெல்லா கொண்டு வந்து போட்டு, சாதமாக்கிட்டு எங்க அம்மா தண்ணி வாத்து வுட்டுச்சு அவளுக்கு பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு வுட்டு சாப்ட்டு வந்துட்டாரு.
ஆ ஆ அம்மா போயிடுச்சே இருக்குதா?
போயிட்டாங்க. ஏக்கா புதுசெல்லா போட்டு வந்துட்றீங்க?
ஓ ஆமாப்பா. நேத்து போட்டு போனே அப்புறோ அதே துணிய போட்டு வந்தே.
என்ன மாரி. நேத்து போட்டு போனே அதே மாரி யாரு இது ஒன்னு தொவச்சுக்கிட்டு அத ஒன்னு தொவச்சுக்கிட்டு
இது உன்னோடதா?
ம். தீவாளிக்கு எடுத்தது.
தீபாவளிக்கு எடுத்ததா? இந்த தீபாவளிக்கு எடுத்தியா? இதுக்கு எங்க எடுத்த?
இந்தா இன்னைக்கு நாகவேணிக்கு எடுத்தோன்னு சொன்னேன்ல.
மகாதேவிலயா?
ம்ஹும் இது தொள்ளாயிரூவா இந்த டாப்பு.
ஒன்னு ஒன்னு தெரியலையே இது.
தொள்ளாயிரூவா சத்தியமாலுமே தொள்ளாயிரூவா.
ஏ என்னடி சொல்ற? தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தகுந்த மாரியா இருக்குது இது.
சத்தியமாலுமேதாக்கா.
நம்மகிட்ட இருக்கிற நானூறுவா டாப்பாட்டமே இருக்குது.
கிளாத் அப்டின்னு சொன்னாங்க எடுத்து எனக்கு இது புடிச்சிருந்ததுன்னு எடுத்தே.
என்ன கிளாத்துன்னு கேட்க வேண்டியதானே? என்ன இது?
தெர்லக்கா என்ன கிளாத்துன்னு. கிளாத்துக்கு தா இந்த ரேட்டுன்னாங்க.
நாம எப்படி சொல்றோ அப்படித்தா.
தொள்ளாயிரூவா வாங்கிட்டாங்க எங்க வீட்டுக்காரு.
ம்.
இது என்னமோ இது எனக்கு இந்த மாரி கலர் இல்லன்னு சொல்லி எடுத்துக்கிறே இது புடிச்சிருக்குன்னுங்காட்டி எடுத்துக்கிறே.
ஏ உன்ன மாரியே கலர் எடுத்து வச்சுக்கிற.
இதுக்குதாக்கா அன்னைக்கு ஒரு பேண்ட் வேணு வேணுன்னு சொன்னேன்ல. இந்த கலர் போட்டா நல்லா இருக்குமா?
இது மெரூன் மாரி போடு. மெரூன் ஷ பேண்ட்டு மெரூன் ஷால் அது மாரி போடு.
அதா ஒரு கஸ்டமரு வரமாட்டேங்கிறாங்க.
ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு கேக்குறாங்க.
ஒரு பத்து
அவ்ளோதா யாரு வர்ல. கட் பண்லா.
சாயங்காலோ வாங்கறதுக்குள்ள ரெண்டாயிரூவாய்க்கு ஆச்சுன்னா போது.